ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள் பகுதி 15. கேள்வி: நீங்கள் எதை கைக்கொண்டு எதை செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள் என்கிறார். கேள்வி: என் டேஸ் வரவும் என் டேஸ் வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பதில்: என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது என்கிறார். கேள்வி: நீதியையும் நியாயத்தையும் செய்கிற மனுஷனும் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் யார்? பதில்: பாக்கியவான். கேள்வி: யார் தன்னை கர்த்தர் என்னை தம்முடைய ஜனத்தை விட்டு முற்றிலும் பிரித்து போடுவார் என்று சொல்லக்கூடாது? பதில்: கர்த்தரை சேர்ந்த அந்நிய புத்திரன். கேள்வி: யார் தன்னை பட்டமரம் என்று சொல்லக்கூடாது? பதில்: அன்னகன். கேள்வி: அழியாத நித்திய நாமத்தை கர்த்தர் யாருக்கு அருளுவார்? பதில்: கர்த்தருடைய ஓய்வு நாளை ஆசரித்து கர்த்தருக்கு இஷ்டமானதை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய உடன்படிக்கையை பற்றி கொண்டிருக்கிற அன்னகர்களுக்கு அருளுவார். கேள்வி: கர்த்தர் யாரை தன் ஜெப வீட்டிலே மகிழ பண்ணுவார்? பதில்: கர்த்தரை சேவிக்கவும் கர்த்தருடைய நாமத்தை நேசிக்கவும் அவருக்கு ஊழியக்காரராய் இருக்கவும் அவரை சேர்ந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து தன் உடன்படிக்கையை பற்றி கொண்டிருக்கிற அந்நிய புத்திரர் அனைவரையும் மகிழ பண்ணுவார். கேள்வி: என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் டேஷ் எனப்படும். பதில்: ஜெப வீடு எனப்படும் என்று கர்த்தர் கூறுகிறார். கேள்வி: இவர்கள் ஒன்றும் அறியாத குருடர், குலைக்க மாட்டாத ஊமையான நாய்கள், தூக்க மயக்கமாய் புலம்புகிறவர்கள், படுத்து கொள்ளுகிறவர்கள், நித்திரை பிரியர், திருப்தி அடையாமல் இருக்கும் பெருவயிற்று நாய்கள், பகுத்தறிவில்லாத மேய்ப்பர் என்று கர்த்தர் யாரை கூறுகிறார்? பதில்: இஸ்ரவேலரின் காவல்காரரை. கேள்வி: யார் மடிந்து போவதை ஒருவரும் மனதில் வைக்கிறதில்லை? பதில்: நீதிமான். கேள்வி: தீங்கு வராததற்கு முன்னே எடுத்துக்கொள்ளப்படுகிறவன் யார்? பதில்: நீதிமான்.
கேள்வி: சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் இளைப்பாறுகிறவர்கள் யார்? பதில்: நேர்மையாய் நடந்தவர்கள். கேள்வி: கர்த்தர் யாரிடம் உன் நீதியையும் உன் கிரியைகளையும் நான் வெளிப்படுத்துவேன், அவைகள் உனக்கு உதவாது என்கிறார்? பதில்: கர்த்தருடைய ஜனங்களிடம். கேள்வி: தேசத்தை சுதந்தரித்து என் பரிசுத்த பர்வதத்திலே காணியாட்சிக்காரனாய் இருப்பவன் யார் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: கர்த்தரை நம்பியிருக்கிறவன். கேள்வி: நித்தியவாசியும் பரிசுத்தம் என்கிற நாமம் உள்ளவராகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் யாரிடத்தில் வாசம் பண்ணுகிறார்? பதில்: பணிந்த ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறார். கேள்வி: கர்த்தர் எதற்காக நான் எப்போதும் வழக்காட மாட்டேன், என்றைக்கும் கோபமாயிருப்பதில்லை என்கிறார்? பதில்: ஆவியும் கர்த்தர் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் அவருடைய முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகும் என்பதற்காக அவ்வாறு கூறுகிறார். கேள்வி: கர்த்தர் எதற்காக தமது ஜனங்களின் மேல் கடும் கோபமாகி அவர்களை அடித்தேன் என்கிறார்? பதில்: பொருளாசை என்னும் அக்கிரமத்தின் நிமித்தம் அடித்தேன் என்கிறார். கேள்வி: கர்த்தர் தூரமாய் இருக்கிறவர்களுக்கும் சமீபமாய் இருக்கிறவர்களுக்கும் எதை சிருஷ்டிக்கிறார்? பதில்: சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறார். கேள்வி: கொந்தளிக்கும் கடலை போல் இருக்கிறவர்கள் யார்? பதில்: துன்மார்க்கர். கேள்வி: யாருக்கு சமாதானம் இல்லை? பதில்: துன்மார்க்கனுக்கு. கேள்வி: எது கர்த்தருக்கு உகந்த உபவாசம்? பதில்: அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும் வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் கர்த்தருக்கு உகந்த உபவாசம்.
கேள்வி: கர்த்தருக்கு உகந்த உபவாசத்தை அனுசரிக்கும் போது எது எழும்பும், எது துளிர்க்கும்? பதில்: உன் வெளிச்சம் எழும்பும், உன் சுகவாழ்வு துளிர்க்கும். கேள்வி: கர்த்தருக்கு உகந்த உபவாசத்தை அனுசரிக்கும் போது முன்னாலே செல்வது எது, பின்னாலே காப்பது எது? பதில்: நீதி முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை பின்னாலே காக்கும். கேள்வி: கர்த்தருக்கு உகந்த உபவாசத்தை அனுசரிக்கும் போது கர்த்தர் எவைகளை தன் ஜனத்தின் நடுவிலிருந்து அகற்றுவார்? பதில்: நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் அகற்றுவார். கேள்வி: பசியுள்ளவனிடத்தில் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் நடப்பது என்ன? பதில்: இருளில் வெளிச்சம் உதித்து அந்தகார மத்தியானத்தை போலாகும். கேள்வி: கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருக்கு உகந்த உபவாசத்தை அனுசரிக்கும் போது எப்படி பெயர் பெறுவார்கள்? பதில்: திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் பெயர் பெறுவார்கள். கேள்வி: எந்த நாளில் உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து அதை மகிமையுள்ள நாளென்று எண்ணக்கடவாய் என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாள். கேள்வி: கர்த்தருடைய ஜனங்கள் எப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள்? பதில்: கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்று எண்ணும்போது. கேள்வி: எதற்காக கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை? பதில்: ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. கேள்வி: எவைகள் உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: உங்கள் அக்கிரமங்கள். கேள்வி: எவைகள் கர்த்தர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: உங்கள் பாவங்கள். சரியான பதிலை பொருத்துக. கைகள் இரத்தம், விரல்கள் அக்கிரமம், உதடுகள் பொய், நாவு நியாயக்கேடு.
கேள்வி: கர்த்தருடைய தேசத்தில் எதை தேடுகிறவனும் இல்லை, எதின்படி வழக்காடுகிறவனும் இல்லை? பதில்: நீதியை தேடுகிறவனும் இல்லை, சத்தியத்தின்படி வழக்காடுகிறவனும் இல்லை என்று கர்த்தர் கூறுகிறார். கேள்வி: கர்த்தருடைய ஜனங்கள் எதின் முட்டைகளை அடைக்காத்து எதின் நெசவுகளை நெய்கிறார்கள் என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: கட்டுவிரியனின் முட்டைகளை அடைக்காத்து சிலந்தியின் நெசவுகளை நெய்கிறார்கள் என்று கூறுகிறார். கேள்வி: கர்த்தருடைய ஜனங்களின் கிரியைகள் எப்படிப்பட்டதாய் இருந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: அக்கிரம கிரியைகளாய் இருந்தது என்கிறார். கேள்வி: கர்த்தருடைய ஜனங்களின் கையில் இருப்பது என்ன? பதில்: கொடுமையான செய்கை. கேள்வி: கர்த்தருடைய ஜனங்களின் கால்கள் எதற்காக ஓடி எதற்காக தீவிரிக்கிறது என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: பொல்லாப்பு செய்ய ஓடி குற்றமில்லாத இரத்தத்தை சிந்த தீவிரிக்கிறது என்கிறார். கேள்வி: கர்த்தருடைய ஜனங்களின் நினைவுகள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: அக்கிரம நினைவுகளாய் இருக்கிறது என்கிறார். கேள்வி: கர்த்தருடைய ஜனங்களின் வழிகளில் இருப்பது என்னென்ன? பதில்: பாழ்கடிப்பும் அழிவும். கேள்வி: கர்த்தருடைய ஜனங்கள் அறியாத வழி எது? பதில்: சமாதான வழி. கேள்வி: கர்த்தருடைய ஜனங்கள் எது எங்களுக்கு தூரமாய் இருக்கிறது, எது எங்களை தொடர்ந்து பிடிக்காது என்கிறார்கள்? பதில்: நியாயம் எங்களுக்கு தூரமாயிருக்கிறது, நீதி எங்களை தொடர்ந்து பிடிக்காது என்கிறார்கள். கேள்வி: எது கர்த்தருக்கு முன்பாக மிகுதியாய் இருந்து எது கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறது? பதில்: மீறுதல்கள் கர்த்தருக்கு முன்பாக மிகுதியாயிருந்து பாவங்கள் கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறது. கேள்வி: கர்த்தருடைய ஜனங்கள் எப்படி பேசினார்கள்? பதில்: கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினார்கள். கேள்வி: கர்த்தருடைய ஜனங்கள் எப்படிப்பட்ட வார்த்தைகளை கர்ப்பந்தரித்து இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணினார்கள்? பதில்: கள்ள வார்த்தைகளை. சரியான பதிலை பொருத்துக. நியாயம் பின்னிட்டு அகன்றது, நீதி தூரமாய் நின்றது, சத்தியம் வீதியிலே இடறியது, யதார்த்தம் சேரமாட்டாமற் போகிறது. கேள்வி: கர்த்தருடைய தேசத்தில் தள்ளுபடியானது எது? பதில்: சத்தியம். கேள்வி: கர்த்தர் எதற்காக ஆச்சரியப்பட்டார்? பதில்: விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார்.
கேள்வி: எது கர்த்தருக்கு இரட்சிப்பாகி எது அவரை தாங்குகிறது? பதில்: கர்த்தருடைய புயம் அவருக்கு இரட்சிப்பாகி கர்த்தருடைய நீதி அவரை தாங்குகிறது. சரியான பதிலை பொருத்துக. நீதி மார்க்கவசம், இரட்சிப்பென்னும் சீரா சிரசு, நீதி சரிக்கட்டுதல் என்னும் வஸ்திரங்கள் உடுப்பு, வைராக்கியம் சால்வை. கேள்வி: கர்த்தர் யாருக்கு தக்க பலனை சரிக்கட்டுவார்? பதில்: பகைஞருக்கு, தீவுகளுக்கு.